நெற்றிக்கண் விழிப்பு வந்தால் கடவுள் வழிநடத்துவாரா? நெற்றிக்கண் விழிப்பு வரலைன்னா கூட கடவுள் தான் வழி நடத்துறாரு. கடவுள் வழி நடத்தாமலாம் போல. நெற்றிக்கண் விழிப்பு, கடவுள் தெரிஞ்சுக்கினாரு, மதத்தை சார்ந்திருக்கிறாரு, ஒரு ஆளாகிறாருன்றதுனாலாம் ஒன்றுன்னா பண்ணலைங்க. கடவுள் வழி நடத்துறதெல்லாம் இல்லை. கடவுள் வழி நடத்தவே மாட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நான் புரிஞ்சுக்கணும். கடவுள் வேலை என்ன இல்லை, வழி நடத்துறதெல்லாம். நீ நடக்கிறது தான் வழி. வழி இருந்துதான் செஞ்சுமா? சாலைகள் போடப்பட்டதா? ஏற்கனவே இருந்ததா? அப்போ வழியே யாருதுதான்? கடவுள்லாம் வழி நடத்த மாட்டார். நான் தான் வழியவே உருவாக்கணும். நெற்றிக்கண் விழிப்பு வந்தால் எனக்கான வழியை நான் உருவாக்கிக்க முடியும். நெற்றிக்கண் விழிப்பு வரலைன்னா எனக்கான வழி எதுன்னே எனக்கு தெரியாது. நான் யாருன்னே தெரியாத ஒருத்தன் வழி அமைச்சிக்கிறது கஷ்டம். யாரோ போட்ட பாதையில் போயின்னு இருப்பான். அதில் சரின்னுவான், தப்புன்னுவான். இந்த பாதை சரி, அந்த பாதை சரின்னு சொல்லுவான். அதில் 1000 பாதை, எல்லா பாதையும் இங்கே தான் வந்து சேர்த்துன்னு வர போய் சொல்லுவான். பாதையை உருவாக்க தெரிஞ்சவன் மட்டும்தான் எங்கே போகலாம்? கதவு திறந்தா எங்கே உட்காரலாம், எங்கே வேணா உட்காரலான்னு முடிவு பண்ணவன் தான் எங்கே வேணா உட்காருவான். இல்லை ஒரு மேடை வேணும், ஒரு பாம்பு சேர் வேணும், இல்லை ஒரு அது வேணும் இது வேணும்னா தான் பிரச்சனை. அதனால் நெற்றிக்கண் விழிப்பு வந்தால் வழி நடத்து வரான்னா இல்லை, கடவுள் எல்லாரையுமே வழி நடத்துறாரான்னா அதுவும் இல்லை. நிறைய பேர் வழி தெரியாமல் அவங்கவுங்க பாட்டுன்னு ஏற்கனவே இருக்கிற வழியில் போயின்னுக்குறாங்க. வழியை தெரிஞ்சு வச்சுக்கணும், வழியை உருவாக்கி இப்படி தான் போகணும்னு வர சொல்லி கொடுத்துக்கிறான். நெற்றிக்கண் விழிப்பு வந்தால் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் அறிவு கண் திறக்கும். திறந்ததுனால நானே என் பாதையை உருவாக்கிக்கலான்னு தோணும், அவ்வளோதான். அதை நடைமுறைப்படுத்துறது அவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா நடைமுறைப்படுத்த நினைச்சாருன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் டிஸ்டர்ப் ஆவாங்க. டிஸ்டர்ப் பண்ணாருன்னா அவர் டிஸ்டர்ப் ஆகி திரும்ப மாறிடுவார். நெற்றிக்கண் விழிப்பு வந்தால் கொஞ்சம் சமாளிக்கலாம். தனக்கான பாதையை தானே தேர்ந்தெடுக்கலாம், வரையறுக்கலாம்.